தேனி நகரில் பழமை வாய்ந்த ஸ்ரீ சடையால் முனீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி மாத திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கப்பட்டது. முன்னதாக சடையால் முனீஸ்வரர் திருக்கோவிலில் மூல திருக்கோவிலின் சிறப்பு பூஜை செய்யப்பட்ட பின்பு கொடிமரத்தை நட்டு பால் உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு பூஜை செய்து பின் அங்கிருந்து ஊர்வலமாக வந்து கோவிலின் முன்பகுதியில் கொடிக்கம்பம் நடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் புலவர் கருப்பண்ணசாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து கோவிலுக்குள் கொடிக்கம்பம் மரத்திற்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பின் பொதுமக்கள் கொடிமரத்தை தங்கள் கைகளால் எடுத்து கொடிமரம் நடப்பட்டது. பின்னர் கொடிமரத்திற்கு பக்தர்கள் பால், மஞ்சள் உள்ளிட்டவை தெளித்து வழிபட்டனர். தொடர்ந்து கருப்பண்ண சுவாமிக்கு பஞ்ச கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசனம் பெற்று சென்றனர். தொடர்ந்து பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக கங்கணம் கட்டி சுவாமி தரிசனம் செய்து தங்களது விரதத்தை தொடங்கினார்கள். கும்பகோணம் அருகே தேவனாஞ்சேரி கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் பல ஆண்டுகளுக்கு பிறகு பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதை தொடர்ந்து கடந்த எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை முதற்கால யாகசாலை பூஜைகள், கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லட்சுமி ஹோமம், வாசுசாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா புனாகதியுடன் மங்கள ஆரத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும். அதனையடுத்து விமான கலசங்களுக்கும் சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், நாட்டாமைகள், பஞ்சாயத்தார்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்து கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனத்தில் ஆனி மாதம் பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு யோக பிரவேசம் செய்து பூட்டிய அறையில் பதினோரு ஆண்டுகளுக்கு மேலாக தவத்தில் அமர்ந்திருக்கும் கருங்குழி பிருந்தாவன் சித்தர் யோகி ரகோத்தமா பக்தர்களை சந்திக்கும் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பௌர்ணமி தரிசனம் நடைபெற்றது. பனிரெண்டு மணிக்கு சேஷ பீடத்தில் தியானத்தில் அமர்ந்திருந்த சித்தருக்கு பக்தர்கள் தங்களது திருக்கரங்களால் ஓம் நமச்சிவாய மந்திர உச்சாடனையுடன் அபிஷேகம் செய்து சித்தரின் அருளாசி பெற்றனர். அதனைத் தொடர்ந்து மக்கள் சுபிக்ஷமுடன் வாழ ஞானலிங்கத்திற்கு பூஜை செய்யப்பட்டு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனத்தில் யாகம் வளர்த்து ஸ்ரீ சத்யநாராயண பூஜையும் செய்து மகா தீபாராதனையை சித்தர் பக்தர்களுக்கு காண்பித்தார். இந்நிகழ்வில் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கருங்குழி மட்டுமன்றி செங்கல்பட்டு, சென்னை, புதுச்சேரி, பெங்களூரு, கடலூர் மற்றும் விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சித்தரிடம் அருளாசி பெற்றனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை யோகி ரகோத்தமா சுவாமிகள் அறக்கட்டளையின் முதன்மை அறங்காவலர் ஏழுமலை தாசன் தலைமையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.
சிதம்பரம் அருகே ஆண்டார் முள்ளிப்பள்ளம் கிராமத்தில் பன்னெடுங்காலமாக எழுந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ பொன்னியம்மன், ஸ்ரீ பெரிய ஐயனார், ஸ்ரீ சின்ன ஐயனார், ஸ்ரீ ராமர், ஸ்ரீ முத்தாலம்மன் ஆகிய ஏழு திருக்கோவில்கள் புனரமைக்கப்பட்டு இன்று மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. நான்கு கால பூஜைகள் முடிந்த பின்பு பூஜை செய்த புனித நீர் கடத்தை தலையில் சுமந்து சென்ற ஆச்சாரியார்கள் விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு விழாவை நடத்தி வைத்தனர். இதில் திரளான கிராம மக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இறுதியாக கிராம நிர்வாகத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தஞ்சாவூர் பெரிய கோவில் என்றழைக்கப்படும் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் உடனுறை பெருவுடையார் ஆலயம் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இக்கோவிலுக்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மட்டுமன்றி வெளியூர் சுற்றுலா பயணிகளும் வருகை தந்து கோவிலின் கட்டிடக்கலையை பார்த்து வியந்து வருகின்றனர். இந்நிலையில் கோவிலின் ஆனி மாத ஆண்டுதோறும் திருக்கல்யாண மகோத்சவம் சிறப்பாக நடைபெறும். அதே போல இந்த ஆண்டும் இவ்விழா மிக சிறப்பாக ஜூலை ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. சிவாச்சாரியார்களால் வேத மந்திரங்கள் முழங்க யாகம் வளர்க்கப்பட்டு ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் ஸ்ரீ பெருவுடையாருக்கு மாலை மாற்றி ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்று பட்டு சேலை பட்டு வேட்டி அணிவித்து மாங்கல்ய வைபோகம் வெகு விமர்சையாக நடைபெற்று சிறப்பு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. முன்னதாக பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் சீர்வரிசை பொருட்களை நால்வர் சன்னதியிலிருந்து ஊர்வலமாக கொண்டு வந்தனர். இத்திருக்கல்யாண வைபோகத்தில் கலந்து கொண்டால் திருமண தடை, சர்ப்ப தோஷம், சந்தான பிராப்தி, நீண்ட ஆயுள், மாங்கல்ய தோஷம் நீங்கி உலக மக்கள் நலம் பெறுவர் என்பது ஐதீகம். இவ்விழாவில் பொதுமக்கள் மற்றும் பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் பகுதியான சுந்தர பாண்டியபுரத்தில் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வெங்கடாஜலபதி சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. சுமார் ஐநூறு வருடங்கள் பழமையான இத்திருக்கோவிலில் பதினான்கு வருடங்கள் கழித்து கும்பாபிஷேக திருப்பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த ஏழாம் தேதி காலை மங்கள இசை, பகவத் பிரார்த்தனை, எஜமான வர்ணம், மகா சங்கல்பம், அனுக்கே, விஸ்வக்சேன ஆராதனத்துடன் கும்பாபிஷேக பணிகள் துவங்கியது. தொடர்ந்து தாமிரபரணி உபநதியான சித்ரா நதியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு கலாகர்ஷணம், யாகசாலை பிரவேசம் நடைபெற்றது. முதல் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து காலை மாலை இரு வேளைகளிலும் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. விழாவில் மூன்றாம் நாள் இரவு ஐந்தாம் கால யாகசாலை பூஜைகள் நித்திய ஆராதனம் சைனாதி வாசத்துடன் துவங்கின. இதற்காக திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜிய சுவாமிகள் எழுந்தருள அவரை பூரண கும்ப மரியாதையுடன் திருக்கோவிலுக்குள் அழைத்து சென்றனர். தொடர்ந்து உக்த ஹோமம் நடைபெற்றதும் பூர்ணாகதியானது நடைபெற்றது. தொடர்ந்து நான்கு வேதங்கள், திவ்ய பிரபந்த பாராயணம், இதிகாச புராணங்கள், மங்கள இசையுடன் பெருமாளுக்கு சாற்றுமுறை நடைபெற்றது. பின்னர் ஜீயர் சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது.
வந்திருந்த பக்தர்களுக்கு பிரசாதங்கள் விநியோகம் செய்யப்பட்டது. பக்தர்கள் ஜீயர் சுவாமிகளை நமஸ்காரம் செய்து மங்கள அட்சதை பெற்று சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா கடந்த மாதம் முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து பத்தாம் நாள் நிகழ்வாக மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஜலக்கிரீடை உற்சவத்தினை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் ஸ்ரீ அர்ஜுனர், ஸ்ரீ சுபத்ரை ஆகிய தெய்வங்களுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இன்றைய நிகழ்ச்சிக்கான உபயதாரர் ரெட்டணை யாதவர் குலம். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் கிழக்கு கடற்கரை சாலை ஓரம் அமைந்துள்ளது வரலாற்று சிறப்புமிக்க பூமி ஈஸ்வரர் கோவில். இக்கோவிலில் ஜப்பான் நாட்டில் உள்ள தமிழர் சுப்பிரமணியன் கோபால் பிள்ளை தலைமையில் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த ஆன்மீக பக்தர்கள் உலக மக்களின் நன்மைக்கும் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும் வேண்டி மகாருத்ர ஹோமம் நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த ஆன்மீக பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.